இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி பம்கின் கூடை தான் போட போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸாகவும் வச்சுக்கலாம், இல்லை ட்ரெஸ்ஸஸ் கூட மடித்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு பூஜை கூடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பம்கின் கூடை. பார்க்க அழகாக ஒரு பானை மாதிரி கீழே சின்னதாக மேலேயும் சின்னதாக வச்சு நடுவில் மட்டும் நல்லா அகலமாக வந்து ஒரு பானை மாதிரி அழகாக இருக்குது பம்கின் கூடை. ஸோ இந்த கூடை தான் எப்படி போடுறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு கலர் தான் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம ரன்னிங் ஒயராக யூஸ் பண்ணிக்கலாம். இது நடுவில் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணுறோம்ல, ஸோ அந்த வந்து டபுள் கலருக்கு நம்ம இந்த கலர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒயரில் தான் வந்து இப்போ எத்தனை ஒயர் கட் பண்ணணும்னா 6 அடியில் 15 ஒயர் நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கேல் எடுத்து 1 2 3 4 5 6. ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த 6 அடியில் 15 ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த ஒயர் இருக்குல்ல 15 ஒயரில், ஸோ அந்த ஒயர்லேருந்து நம்ம ஒரு ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு சமமாக மடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ண ஒயரை சமமாக மடித்தாச்சு. மடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயர் எடுத்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து 2.5 அடி ஒயர் விடணும். ஃபஸ்ட்டு அதை நம்ம அளந்துக்கலாம். ஸ்கேலை எடுத்து 1 2 2.5. ஓகேங்களா? 2.5 அடி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அந்த இடத்துல எப்படி நம்ம ஒரு மடி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ண ஒயரை சமமாக மடித்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கையில் வச்சுருக்கேன்னா, நெக்ஸ்ட்டு இப்போ நம்மளோட ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயர் எடுத்து ஸோ இந்த ஒயர் மேலே இப்படி நம்ம வெளில விட்டுக்கலாம். விட்டுட்டு கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும், அடுத்தது வந்து நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து இந்த மேல் பள்ளம் இருக்குல்ல, மேல் பள்ளம் வந்து நமக்கு வந்து 2.5 அடி அளந்தோம்ல, அந்த ஒயராக இருக்கணும், ஒரு சின்ன ஒயர். ஓகேங்களா? நம்மளோட ரன்னிங் ஒயர் இந்த பக்கத்தில் ரைட் ஹேண்ட் சைடில் வரணும். இப்படி நமக்கு மேலே பள்ளம் பகுதி வந்து நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் விடுறதுக்காக 2.5 அடி அளந்தோம்ல, அந்த ஒயராக இருக்கணும், சின்ன ஒயராக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த ஹோல்குள்ளே நம்ம இந்த ஒயரை விட்டு டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஒயர் ரெண்டும் சமமாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். சமமாக இல்லை. ஸோ அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ சமமாக இருக்குது. நமக்கு வந்து நல்லா கரெக்டாக சமமாக இருக்குது. அடுத்தது வந்து நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து 2.5 அடியில் ஒயர் வேணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்போ நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம திரும்பியும் வந்து ரன்னிங் ஒயரை வந்து நம்ம லூஸ் பண்ணி விட்டு டைட் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே இந்த பக்கம் லூஸ் பண்ணும்போது நம்ம அந்த சமமாக இருக்கிற பகுதியும் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நம்ம திரும்பி செக் பண்ணிக்கணும். இப்போ வந்து கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, நமக்கு 2.5 அடி இருக்குது. நம்ம 2.5 அடியோடு இவ்வளோண்டு அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் கம்மியாக ஆகிடக்கூடாது நமக்கு, அவ்வளோதான். இப்போ நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து 2.5 அடி இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது இந்த சைடில் வந்து ரன்னிங் ஒயராக இருக்கணும். இப்போ இந்த ஒயர் திரும்பவும் நம்ம இங்கே லூஸ் பண்ணி விட்டதுனால இது அட்ஜஸ்ட்மெண்ட் மாறி வாய்ப்பு இருக்கலாம். அதனால் வந்து நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். நமக்கு லைட் டிஃப்ரென்ஸ் வருது, அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. திரும்பி ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஒயர் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒயர் எடுத்து நம்ம 15 ஒயர் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு ஒயரை எடுத்து இப்படி சமமாக மடிச்சுட்டு இப்போ இதுதான் நம்மளோட ரன்னிங் ஒயர். ரன்னிங் ஒயரை ஃபஸ்ட்டு நம்ம இப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அது மேலே இதை விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் இந்த சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். இப்போ நம்ம டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணிவிட்டு திரும்பியும் வந்து நம்ம வந்து இது சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நமக்கு லைட் டிஃப்ரென்ஸ் வருது, அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டா போதும், அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் ஒயர் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒயர் எடுத்து இது மாதிரி நம்ம சமமாக மடிச்சுக்கலாம். இது வந்து பிகினர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் பிகினர்ஸும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறேன் பேசிக்காகவே. இப்போ நம்ம ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த ஒயரை இந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். பிகினர்ஸ்க்காக தான் கொஞ்சம் நான் வந்து பேசிக்லேருந்து சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ வந்து இது ரெண்டும் சமமாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிடலாம்.
லைட் டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஸோ அதையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து இந்த மாதிரி ஒயர் ஒவ்வொரு டைமும் இந்த ரன்னிங் ஒயரில் நம்ம ஜாயின் பண்ணும்போது சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் அப்பயே. ஏன்னா நீங்கள் லாஸ்ட்டாக செக் பண்ணிக்கலான்னு விட்டிங்கன்னா உங்களால் செக் பண்ணவே முடியாது. ஏன்னா அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமுமே வந்து ஜாயின் பண்ணும்போதே சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம 3 ஒயர் ஜாயின் பண்ணியாச்சு. மொத்தம் நமக்கு 15 ஒயர். ஸோ மிச்ச ஒயர்லாம் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம 15 ஒயரையும் ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 நாட் வந்துருச்சு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்ம 2.5 அடி விட்டுருந்தோமா, அதேமாரி ரைட் ஹேண்ட் சைட்லேயும் வரணும். ஸோ அதுக்கு நம்ம இப்படி வச்சு இந்த ஒயர் இப்படி பண்ணி நம்ம வந்து அதுக்கு சமமாக இப்படி கட் பண்ணிடணும். ஓகேங்களா? சமமாக கட் பண்ணிடணும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டைம் போடலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம 15 நாட் போட்டிருக்கோமான்னு செக் பண்ணிக்கணும். அடுத்தது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 2.5 அடி விட்டுருக்கோம். ரைட் ஹேண்ட் சைட்லேயும் வந்து அந்த 2.5 அடி வரணும். அதுக்கு நீங்கள் வந்து இப்படி வச்சு நம்ம சமமாக வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம நாட் போடும்போது மேல் பக்கமும் சரி கீழ் பக்கமும் சரி சமமாக இருக்கான்னு ஒவ்வொரு டைமும் நம்ம செக் பண்ணிக்கணும். நீங்கள் லாஸ்ட்டாக செக் பண்ணணுன்னு பார்த்தா கண்டிப்பாக செக் பண்ண கஷ்டமாக இருக்கும். அதனால் அப்பப்போ நம்ம வந்து போடும்போதே அந்த செக்கிங் போட்டு நல்லா டைட் பண்ணி நல்லா சமமாக இருக்கான்னு அப்பப்பயே செக் பண்ணிடணும். பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த லைன் போட ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம செகண்ட் லைன் போடலாம். செகண்ட் லைனுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ரன்னிங் ஒயரை எடுத்துட்டு இப்போ இதில் இருக்கிற ஒயரை எடுத்து நம்ம இப்படி மடித்து running wire left hand side 2.5 அடி வேணுமா, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒயரை வந்து மடிச்சுட்டு இது மேலே விட்டுட்டு கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும், அடுத்தது இந்த பக்கம் சைடில் விடுறோம்ல அந்த ஒயர் வந்து சின்ன ஒயராக இருக்கணும். ஓகேங்களா? இந்த பள்ளம் பகுதி மேல் பகுதி வந்து சின்ன சின்ன ஒயராக இருக்கணும். கீழே இருக்கிற ஒயர் இது வந்து ரன்னிங் ஒயராக இருக்கணும். ஓகேங்களா? அது ரைட் ஹேண்ட் சைடில் இப்படி வரும். ஓகேங்களா? மேல் பள்ளம் பகுதி வந்து சின்ன ஒயராக இருக்கணும், 2.5 அடி ஒயர். ஓகேங்களா? அதை இந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். ரொம்ப டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த பக்கம் கரெக்டாக இருக்கா ஒயர் அளவு அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ வந்து சமமாக இருக்குது, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அடுத்தது வந்து நம்ம ஒயரை மடிச்சுக்கலாம். இந்த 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 இருக்கிற ஒயரை எடுத்து இது மேலே சுற்றிட்டு கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் இந்த சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ஒயரை மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒயரை இது மேலே டைட்டாக இப்படி சுற்றிட்டு கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் நம்ம விட்டுறலாம்.
அவ்வளோதான். இப்போ ஒயரை மடிக்கிறோம். சைடில் இருக்கிற ஒயரை டைட் பண்ணிக்கிறோம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஒயரை மடிக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற ஒயரை இப்படி டைட்டாக சுற்றுறோம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். ஒயரை மடிக்கிறோம். சைடில் இருக்கிற ஒயரை சுற்றுறோம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை ஹோல்குள்ளேயும் விட்டு டைட் பண்ணிடலாம். ஸோ பிகினர்ஸ்க்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து பேசிக்காக இருக்கிறது கூட சொல்கிறேன். ஸோ இதேமாதிரி மித்த நாட்டையும் நம்ம போட்டுட்டு ஸோ இந்த ரைட் சைடில் வந்து எவ்வளோ ஒயர் விட்டுருக்கோமோ அதே அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது லைனை ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து எது சென்டர் லைன் பார்க்கணும். இதுதான் நம்மளோட சென்டர் லைன். ஓகேங்களா? ஸோ இந்த சென்டர் லைனில் நம்ம இப்படி ஒரு நாட் போட்டு வச்சுக்கலாம். அதேமாதிரி இந்த பக்கமும் நாட் போட்டு வச்சிடலாம் சென்டர் லைன். இப்போ இதுதான் நம்ம மேல் பக்கம் போட்ட ஒரு லைனு, இது சென்டர் லைன். எதுக்காக இந்த நாட் நம்ம போட்டு வைக்கிறோன்னா, இப்போ வந்து நம்ம எது இப்போ மேலே ஒரு இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பேஸ் வந்து அடிப்பாகத்தில் வந்து நம்ம மொத்தம் 9 லைன் போட போகிறோம். மேலே 4 லைன், கீழே 4 லைன் போட போகிறோம். ஸோ அதுக்கு வந்து இப்போ போட்டுக்கிட்டே இருக்கும்போது எது நம்ம போட்டோம், எந்த பகுதியில் போட்டோம் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதுக்காக சென்டர் லைன் எதுன்னு நம்ம வந்து இப்படி வந்து நாட் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து எது சென்டர் லைன்னு தெரியும். இப்போ நான் நாட் போட்டு வச்சுட்டேன், இதுதான் சென்டர் லைன். இப்போ நான் இந்த பக்கத்தில் வந்து இப்போ ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்போ இந்த மேல் பக்கத்தில் ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்போ இன்னும் 3 லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸோ இந்த பக்கத்தில் ஓகேங்களா, ஸோ இந்த கீழ் பக்கத்தில் ஒரு 4 லைன் போடணும். ஓகேங்களா? மேலே 4 கீழே 4. ஸோ மொத்தம் 9 லைன். இந்த 9 லைனும் நான் போட்டுட்டு காமிக்கிறேன். நீங்கள் எப்படி வந்து இந்த ரெண்டாவது லைன் போட்டிங்களோ அதே தான். நம்ம இங்கே வந்து ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து 2.5 அடி ஒயர் விட்டுருக்கோம். அதுக்கு வச்சு ஒரு ரன்னிங் ஒயரை வச்சு அதுக்கப்புறமா இந்த லைனை போட்டுட்டு அதே மாதிரி இந்த பக்கமும் ரைட் ஹேண்ட் சைடில் இந்த 2.5 அடி லைனை வந்து நம்ம ஒயர் 2.5 அடிக்கு ஒயரை விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் பேஸ் வந்து 9 லைன், அந்த 9 லைனும் போட்டுட்டு காமிக்கிறேன். அது மாதிரி இந்த ஒயரை கட் பண்ணும்போதோ இல்லை ரன்னிங் ஒயரை யூஸ் பண்ணும்போதும் நம்ம ரெண்டு சைட்லையும் இப்படி வச்சு நமக்கு வந்து ஒரு நூலை வச்சோ இல்லை ஒயரை வச்சோ ஏதோ வச்சு நம்ம இந்த மாதிரி கட்டிக்கலாம். கட்டிட்டால் தான் நம்ம வந்து ரன்னிங் ஒயர் இப்படி யூஸ் பண்ணும்போது இப்படி நமக்கு வந்து இழுபடாமல் இருக்கும், டைட்டாக இருக்கும், சிக்கல் வராமல் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வந்து நூல் போட்டு கட்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பேஸ் 9 லைன் போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், இங்கே நம்ம வந்து சென்டர் லைனில் முடிச்சு போட்டிருந்தோம். அந்த முடிச்சையும் நம்ம எடுத்து விட்டுறலாம். ஸோ இந்த சைட்லேயும் முடிச்ச நம்ம வந்து எடுத்து விட்டுறலாம். எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து பேஸ் 9 லைன் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9. ஓகேங்களா? 9 லைன் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து 6 அடியில் 15 ஒயர் ஃபஸ்ட்டு கட் பண்ணோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேல் பக்கம் ஒரு 4 லைன், கீழ் பக்கம் 4 லைன் போட்டு முடிச்சாச்சு. மொத்தம் நமக்கு 9 லைன். ஓகேங்களா? ஸோ இதில் லெஃப்ட்டு ரைட் சைடில் வந்து 2.5 அடி ஒயர் விட்டு நம்ம போடணும். இதுதான் நம்மளோட பேஸ் முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மேல் பக்கம் போட போகிறோம். ஸோ மேல் பக்கம் போடுறது வந்து நான் வந்து இதே கலர் ஒயர்லேயே இப்போ போடுறேன் நான். ஓகேங்களா? இதே கலர் ஒயரில் நம்ம மேல் பக்கத்தில் எங்கே வேணால் போடலாம். ஓகேங்களா? நான் ஒரு 4வது நாட்டை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 4வது நாட்டை இப்படி ஒயரை மடிச்சுக்கலாம். அடுத்தது இந்த ஒயரை சும்மா இப்படி மடிச்சுட்டு இதுக்குள்ளே விட்டுடலாம். விட்டுட்டு நம்மளோட பள்ளம் பகுதி மேல் பகுதி இருக்குல்ல, அது வந்து சின்ன ஒயராக இருக்கணும். அது சின்ன ஒயராக எடுத்துக்கணும். ஓகேங்களா? அடுத்தது கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் இந்த சின்ன ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டைட் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஒயரை நம்ம என்ன பண்ண போகிறோம், சும்மா உள்ளே சொருவி விட போகிறோம். ஓகேங்களா? உள்ளே சொருவி விட போகிறோம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ சொருவறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒயர் சின்னதாக விட்டால் போதும். ஸோ எனக்கு சொருவறதுக்கு இது போதும், அதனால் நான் இவ்வளோ விட்டுருக்கேன். உங்களுக்கு எப்படியோ நீங்கள் விட்டுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கிற ஒயரை இப்படி சுற்றிட்டு கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். ரன்னிங் ஒயரை மடிக்கிறோம். சைடில் இருக்கிற ஒயரை இப்படி டைட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரியே நம்ம பாக்ஸ் not வந்து இது ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து லேடர் முடிச்சு போட்டு தான் அடுத்த லைன் போடுவோம். ஸோ இந்த கலரில் நம்ம 3 லைன் போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதே கலர் தான் நம்ம ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கோம். ஸோ இந்த கலரில் வந்து நம்ம 3 லைன் போட போகிறோம் லேடர் முடிச்சு போட்டு. நான் ஃபஸ்ட்டு இந்த லைனை போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு லேடர் முடிச்சு போடுறது எப்படின்னு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து ஒரு லைன் ஃபுல்லாக போட்டாச்சு. இந்த கார்னர் பாருங்கள், 4 பக்கமும் கார்னர் வந்து நமக்கு முக்கோண ஷேப்பில் இருக்கும். அந்த கார்னரில் நம்ம போடும்போது இப்போ இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு தான் போட போகிறோம். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட ரன்னிங் ஒயர் இருக்குல்ல, அந்த ரன்னிங் ஒயர் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த நம்ம ஃபஸ்ட்டு போட்ட நாட்டு இருக்குல்ல, அந்த நாட்டை ஃபஸ்ட்டு நம்ம லூஸ் பண்ணி விடலாம். ஃபஸ்ட்டு கீழ் பக்கமாக லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணிவிட்டு அடுத்தது மேல் பக்கமாக லூஸ் பண்ணணும்.
அவ்வளோதான். இப்போ கீழ் பக்கமாக லூஸ் பண்ணி மேல் பக்கமாக லூஸ் பண்ணி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட ரன்னிங் ஒயருக்குள்ள அதுதான் மேலே இருக்கணும். ஓகேங்களா? மேலே வச்சு ஃபஸ்ட்டு அதை வந்து இப்படி ஒரு மடி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அதை இந்த ஹோல்குள்ளே நம்ம விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கீழ் பக்கமாக இந்த ஒயரை திரும்ப இது ஒயரை வந்து லூஸ் பண்ணி விட்டோம்ல, அந்த ஒயரை எடுத்து இந்த ஹோல்குள்ளே விட்டுறணும். விட்டுட்டு நம்மளோட ரன்னிங் ஒயரை இப்படி டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு திரும்பியும் நம்ம லூஸ் பண்ண ஒயரை டைட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதான் நம்மளோட லேடர் முடிச்சு. இப்போ நம்ம ரன்னிங் ஒயரை நல்லா டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட லேடர் முடிச்சு ரெடி ஆயிடுச்சு. போட்டு முடிச்சாச்சு. போட்டுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட இந்த குட்டி ஒயர் இருக்குல்ல, இந்த குட்டி ஒயரை இந்த இடத்துல நம்ம சொருவி விட்டுறணும். இப்போ நம்ம அதை சொருவி விட்டாச்சு. அவ்வளோதான். நம்மளோட ரன்னிங் ஒயரை இப்படி இந்த ஒயருக்கு பின் பக்கமாக இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு எப்பயுமே வந்து நம்ம லேடர் முடிச்சு ஏணிப்படி முடிச்சு எந்த நாட்டில் போடுறோமோ அந்த நாட்டிலேருந்து ஆரம்பிக்கக்கூடாது. அதுக்கு பக்கத்து நாட்டிலேருந்து தான் நெக்ஸ்ட் லைன் ஆரம்பிக்கணும். இப்போ அடுத்த லைனை வந்து ரன்னிங் ஒயரை இந்த பின்பக்கமாக இப்படி எடுத்துட்டு இது நெக்ஸ்ட் not. ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் லைன் போட போகிறோம். நெக்ஸ்ட் நாட்டில் தான் போட ஆரம்பிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கலாம். ஸோ ரெண்டாவது நாட்டோட, ஓகேங்களா? இதான் ஏணிப்படி முடிச்சு போட்ட நாட்டை அதில் போடக்கூடாது, அதுக்கு அடுத்த நாட்டு. ஓகேங்களா? அதுலேருந்து இருக்கிற ஒயரை இது மேலே சுற்றி டைட் பண்ணிக்கலாம். அடுத்தது கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் இந்த ஹோல் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு இப்போ செகண்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்தடுத்த நாட் இதேமாதிரியே செகண்ட் லைன் ஃபுல்லாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஒயரை மடிக்கிறோம். இப்படி டைட் பண்ணுறோம். பக்கத்தில் இருக்கிற ஒயரை, கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் போட்டு டைட் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரியே இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். இது மாதிரி 3 லைன் போடணும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லைன் போட்டாச்சு. இப்போ இது வந்து செகண்ட் லைன் போடுறோம். இது இந்த இதுலேயே வந்து நம்ம 3 லைன் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். ஏணிப்படி முடிச்சு போட்டுக்கலாம்.
நான் வந்து இந்த லைட் க்ரீனில் வந்து 3 லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த க்ரீன் டார்க் க்ரீனில் வந்து 3 லைன் போட்டுட்டேன். அது மேலேயே இப்போ நம்ம ஏணிப்படி முடித்து லாஸ்ட்டாக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஏணிப்படி முடித்து போடுறோம்ல, ஃபஸ்ட்டு நாட்டு போட்டோம்ல, அதில் தான் ஏணிப்படி முடித்து போடுவோம். அதை ஃபஸ்ட்டு கீழ் பக்கமாக லூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் அதை மேல் பக்கமாக இந்த மாதிரி நம்ம லூஸ் பண்ணி விடணும். லூஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்மளோட ரன்னிங் ஒயர் இருக்குல்ல, அதை எடுத்து இப்படி மடித்து இந்த இதுக்குள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லூஸ் பண்ண ஒயரை இதுக்குள்ளே விட்டுடணும். விட்டுட்டு நம்ம ரன்னிங் ஒயரை ஃபஸ்ட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்படி டைட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம லூஸ் பண்ணதை டைட் பண்ணிக்கலாம். கீழ் பக்கம் டைட் பண்ணிவிட்டு அப்புறம் மேல் பக்கம் இழுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து ஏணிப்படி முடித்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு பேஸ் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா 3 லைன் வந்து இதே கலர் ஒயர்லேயே போட்டோம். போட்டு முடிச்சுட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டு அந்த இடத்துல மிச்சம் இருந்த ஒயரை திரும்பி நம்ம உள்பக்கமாக இங்கே சொருவியாச்சு. இங்கே பாருங்கள், கட் பண்ணி அந்த ஒயரை நம்ம சொருவிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து திரும்பி இந்த க்ரீன் கலர் ஒயர் இருக்குல்ல, இந்த க்ரீன் கலர் ஒயரை அடுத்த லைன் 3 லைன் போட்டு இப்போ ஏணிப்படி முடித்து போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு இப்போ இந்த ஒயரை நம்ம கட் பண்ணி உள்பக்கம் சொருவி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வந்து பக்கத்து இருக்கிற நாட்டில் நம்ம இப்படி ஒயரை சொருவி விட்டு அதுக்கப்புறமா கீழ் பக்கமாக சொருவி விட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதான், சொருவி முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பரங்கிக்காய் மாடல். ஸோ இந்த பம்கின் மாடல் நமக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒயர் வந்து நம்ம நடுவில் நடுவில் இன்சர்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த பம்கின் மாடல்னால் கொஞ்சம் வெளிப்பக்கமாக இப்படி விரிஞ்சிக்கிட்டு வரும். இப்போ அதுக்கு நம்ம ஒயர் வந்து இன்சர்ட் பண்ணணும். அதுக்கு வந்து 1.5 அடியில் நம்ம ஒயர் எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இந்த டார்க் க்ரீனே எடுத்துக்கிறேன்.
1 1 ஓகேங்களா? ஸோ இந்த 1.5 அடி ஒயர் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி 1.5 அடியில் வந்து 16 ஒயர் கட் பண்ணணும். 16 ஒயர் கட் பண்ணிக்கோங்க. இந்த ஒயரை வச்சு நம்ம 16 ஒயர் கட் பண்ணிக்கலாம். இப்போ 1.5 அடியில் நம்ம வந்து 16 ஒயர் கட் பண்ணியாச்சு. இதை எப்படி இன்சர்ட் பண்ணுங்கிறத காட்டுறேன். நம்ம எந்த இடத்துல வேணால் ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த இடத்துல ஒரு நாட் எடுத்துக்கிறேன், ஒரு ஒயரை. ஓகேங்களா? அதில் இப்போ நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஒயரை இன்சர்ட் பண்ணியாச்சு. இன்சர்ட் பண்ணிட்டு நல்லா இழுத்து பாருங்கள், வராத மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து எப்படி இன்சர்ட் பண்ணுறீங்கன்னா, இப்போ நம்ம ஒயரை எப்படி உள்பக்கமாக இப்படி இன்சர்ட் பண்ணுறோமா அப்படிங்கும்போது நமக்கு வந்து இது இந்த மாதிரி வழவழப்பு பகுதி வெளியே தான் இருக்கணும். ஓகேங்களா? இந்த ஒயர்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கணும். அதனால் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு வந்து இப்படி நம்ம இந்த பக்கமாக அப்படியே பார்த்து உள்ளே சொருவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணாவது நாட்டில் திருப்பி வச்சு சொருவிட்டோம்னா எப்பயுமே நம்ம ஒயர் சொருவோம்ல அந்த வாக்குலேயே நமக்கு போயிடும். ஓகேங்களா? ஒயர் சொருவுற வாக்குலேயே போயிடும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மட்டும் இந்த மாதிரி இந்த வாக்கில் நமக்கு வழவழப்பு பகுதி வெளியே வர மாதிரி சொருவி விட்டுறணும். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ரெகுலராக எப்படி ஒயர் சொருவோமோ அதேமாரி ரெண்டு தாண்டி அதுக்கப்புறம் அப்படியே மடி அப்படியே இப்படி திருப்பி விட்டு அப்படியே உள் பக்கமாக சொருவி விட்டால் கரெக்டாகிடும். நமக்கு வந்து இந்த ஒயர் இழுத்தாலும் வராது, நல்லா டைட்டாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம ஒயரை இப்படி இன்சர்ட் பண்ணியாச்சு. இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்களேன், 1 2. ஓகேங்களா? இந்த மூணாவது நாட்டில் அடுத்த ஒயரை நம்ம சொருவணும். ஓகேங்களா? இப்போ இங்கே ஒயரை சொருவிருக்கோம். அடுத்தது 1 2, இந்த மூணாவது நாட்டில் இப்போ நம்ம ஒயரை சொருவலாம். அதில் இப்போ நம்ம ஒயர் சொருவலாம். ஃபஸ்ட் நம்ம எப்படி சொருவணும்னா, வழவழப்பு பகுதி வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி திருப்பி வச்சு சொருவணும். மாதிரி கீழே வந்து ஒரு 2 நாட்டில் நம்ம அப்படி சொருவி விட்டுறலாம். சொருவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒயரை இப்படி திருப்பி விட்டுட்டு ஓகேவா? இப்போ நம்ம சொருவி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இழுத்து பார்க்கலாம் நமக்கு வருதான்னு. வரலை. ஸோ அதனால் நம்ம அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக சொருவிக்கணும். ஓகேங்களா? இப்போ இழுத்து பார்த்தா நமக்கு வரல, டைட்டாக இருக்குது. அந்த மாதிரி சொருவிக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம சொருவி முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒயர் இந்த நாட்டில் சொருகணும். அதுக்கப்புறம் 2 பாக்ஸ் நாட்டை விட்டு மூணாவது பாக்ஸ் நாட்டில் சொருவி விட்டோம். சொருவி விட்டதும் மூணாவது பாக்ஸ் நாட்டில் சொருவி விட்டதும் அதோட ரைட் சைடில் தான் நமக்கு ஒயர் இருக்கும். ஓகேங்களா? அப்போனா நம்ம இப்போ இந்த 2 க்ரீன் சொருவி விட்டோம். இந்த 2 க்ரீனுக்கும் நடுவில் இந்த லைட் க்ரீனில் வந்து 3 ஒயர் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம சொருவிக்கணும். இப்போ இன்னொரு ஒயரு நான் சொருவி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த க்ரீன் இங்கே இருக்குது, அதுக்கு நடுவில் 2 நாட் பாருங்கள், 1 2. இப்போ நம்ம மூணாவது நாட்டில் ஒயரை சொருவிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பள்ளம் பகுதி உள்பக்கமாக இருக்க மாதிரி சொருவி விடலாம். அந்த வாக்கில் ஷைனிங் பகுதி வெளிப்பக்கமாக இருக்கணும், அந்த வாக்கில் நம்ம சொருவி விடலாம். இந்த ஒரு 2 நாட்டு அப்படி சொருவிட்டு மூணாவது நாட்டுக்கு நம்ம அப்படி திருப்பி விட்டு சொருவிட்டால் ஈஸியாக சொருவிடலாம். நல்லா நமக்கு வந்து கொஞ்சம் டைட்டாகவும் இருக்கும். ஸோ நமக்கு இப்படி இழுத்தா ஒயர் வரக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம நல்லா டைட்டாக சொருவிக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம சொருவி முடிச்சாச்சு. இப்போ சொருவினதும் பாருங்கள், இப்போ இந்த இடத்துல க்ரீன் இருக்கா, இப்போ இங்கே க்ரீன் இருக்கா, அதுக்கு நடுவில் லைட் க்ரீன் 3 ஒயர் இருக்குது. நம்ம 2 நாட்டை விட்டு தான் சொருவணும். பட் மூணாவது நாட்டில் நம்ம சொருவும் போது அதோட ரைட் சைடில் வரும்போது நமக்கு வந்து நடுவில் வந்து லைட் க்ரீன் வந்து 3 ஒயர் இருக்கும். ஸோ இதே மாதிரியே வந்து நம்ம 16 ஒயரையும் இந்த மாதிரியே சொருவி விட்டுறலாம்.